நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருங்க, ஆனா உங்களோட உடம்ப கரெக்டா பாத்துக்கோங்க. இப்படி robo Shankar அவர்கள் பேசின பழைய வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு காலத்துல நான் பாடி பில்டரா இருந்தேன், ஆனா தேவையில்லாதவங்க கூட சேர்ந்து மது பழக்கத்துக்கு அடிமையாகி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். இது மாதிரி கஷ்டத்தை நீங்க பற்றாதீங்க. ஏன்னா நம்ம என்ஜாய் பண்ணும்போது நல்லா இருக்கும், ஆனா நம்மளோட பாடி பார்ட்ஸ் ஒன்னொன்னா செயலிழந்து போகும்போது தான் நம்ம படுற கஷ்டம் நமக்கு வந்து புரியும். அதனால தயவு செஞ்சு உங்களோட உணவு பழக்கத்தை கரெக்டா வந்து வச்சுக்கோங்க, சரியான உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி robo Shankar அவர்கள் வந்து பேசியிருக்காரு. உண்மையிலே robo Shankar அவர்களோட மரணம் மூலமா நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம என்னதான் வாழ்க்கையில நிறைய பணம் சம்பாரிச்சாலும் நம்ம ஹெல்த் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றதான் இன்னைக்கு அவரோட மரணம் வந்து உணர்த்திருக்குங்க. ஏன்னா robo Shankar அவர்களை பொறுத்த வரைக்கும் கெரியர்ல எவ்வளவோ உச்சம் தொட்டிருக்காரு, அவ்வளோ உடம்ப கட்டுக்கோப்பா வச்சு ஒரு பாடி பில்டரா வந்து இருந்திருக்காரு. ஆனா இப்ப மட்டும் அவருக்கு உடம்பு சரியில்லாம இல்ல, கடந்த ஒரு வருட காலமாவே அவர் மஞ்சக்காமாலை நோயினால் அவதிப்பட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த சிகிச்சை பலனின்றி தான் இவர் வந்து இன்னைக்கு இறந்து போயிட்டாரு. அதனால இது மூலமா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளோட ஹெல்த்தை நம்ம ரொம்ப முக்கியமா வந்து பாத்துக்கணும். ஏன்னா நம்ம எவ்வளவு கோடி வேணா சொத்து வச்சிருக்கலாம், ஆனா நம்மளோட ஹெல்த் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சொத்துக்கு எந்த பயனுமே இல்லை. இதே நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லாம நம்ம ஆரோக்கியமா இருந்தோம் அப்படின்னா நம்ம தாங்க பல கோடி சொத்துக்கு அதிபதி. இந்த ஒரு விஷயத்துக்கு கூட ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, robo Shankar அவர்களோட மரணத்துக்கு குடிப்பழக்கம் மட்டும் காரணம் இல்லப்பா, அவர் வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காம மூலிகை மருத்துவத்தை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இது மட்டும் இல்லாம அவர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரோபோ மாதிரி ஆக்ட் பண்ணும்போது உடம்புல ஃபுல்லா ஈயம்லாம் வந்து பூசிக்கிட்டாரு. இதனாலதான் அவரோட உடல்நிலை வந்து ரொம்ப மோசமா வந்து போயிருச்சு, இதனாலதான் வந்து அவருக்கு இந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் இதெல்லாம் அவரோட உடல்நிலை சரியில்லாம போனதுக்கு ஒரு காரணமா இருந்தா கூட, இதை விட முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா குடிப்பழக்கம் தான். ஏன்னா குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி அதிகமா வந்து குடி எடுத்துக்கிட்டு அதனால நம்மளோட பாடியில ஏதாவது ஒரு பார்ட்ஸ் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அதை நம்ம எவ்வளவுதான் சரி பண்ணாலும் நம்ம ரெக்கவரே பண்ண முடியாது. அதுதான் robo Shankar அவர்களுக்கு நடந்திருக்கு. அதனால robo Shankar அவர்களுக்கு நடந்ததை பாடமா எடுத்துக்கிட்டு நம்மளும் இனிமேல் ஹெல்த் கான்சியஸோட வந்து இருக்கணுங்க. இதுல ஒரு சில பேரு நம்மளாம் ஹெல்த் கான்சியஸா இருக்கணும்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க எதுக்கு ஹெல்த் கான்சியஸோட இருக்கணும், எங்களுக்கு இருக்கிறதே ஒரு லைஃப், நாங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு சில பேர் மது குடிப்பாங்க. இதுல ஒரு சில பேர் வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதே கல்ச்சரா வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா அவங்கெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரியே லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணலாம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா உங்களால லைஃப்பை ரொம்ப நாள் என்ஜாய் பண்ண முடியாது. அதனால இனிமேலாவது கவனமா என்ன மாதிரி விஷயங்களை வந்து சாப்பிடணும், எப்படி கரெக்டான உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சரியான உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா ரொம்ப மோசமான நிலைமை வந்துடும்.